Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் Kerala style kadalaicurry எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு சுண்டலில் நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் செய்கிறோம். ஒரு குக்கரில் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் போட்டு நம்ம ஊற வச்ச சுண்டலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு சுண்டலை குக்கர்லேயே போட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் வரையுமே இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம மசாலா ஒன்று அரைக்கணும். அதுக்கு ஒரு வடை சட்டியில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு சோம்பு, 2 ஏலக்காய், 2 பட்டை, ஒரு கிராம்பு போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 மூடி அளவு தேங்காயை துருவி நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். துருவி நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் இதுலேயே 1/2 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவு மிளகும் போட்டு நல்லா வறுத்துக்குவோம். தேங்காயில் ஈரப்பதம் போகிற மாதிரி நல்லா வறுத்துக்குவோம். இதை நல்லா ஆற வச்சு அரைக்கணும். அதுக்குள்ளே நமக்கு இங்கே சுண்டலுமே நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ ஒரு சுண்டல் எடுத்து மசிச்சு பார்க்குறேன் பாருங்கள், நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே குக்கரில் தேங்காய் தான் இது செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் கடுகு கொஞ்சம் பொரிய விட்டுட்டு பச்சை மிளகாயும் கருவேப்பிலும் போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வணக்கிடுவோம். வணக்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி ஆட் பண்ணிவிட்டு மசாலா கலவா மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சுண்டல்லையுமே நம்ம உப்பை ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்குவோம். இது கூட 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். நம்ம ஆற வச்ச மசாலாவை அரைக்கணும். என்னென்னா கரெக்டாக நம்ம செய்கிற நேரம் கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் நம்ம அம்மியில் அரைக்கிற மாதிரி இருந்தது. அதனால் ஃபுல்லாக உட்காந்து அம்மியில் அரைக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மெதுவாக அரைச்சி எடுத்துகிட்டு வர. நம்ம மிக்சியில் போட்டால் சல்லுன்னு ஆயிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வலு வலு வலுன்னு அரைச்சிடலாம். அம்மியில் அரைக்கும்போது முக்கால்வாசி தான் நைஸாக வந்தது, கால்வாசி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருந்தது. அப்படியே இதுவே போதும் அப்படிங்கிறனால சரின்னு கட கட கடன்னு உட்காந்து அம்மியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த நல்லா பந்து மாதிரி நமக்கு இப்போ மசாலா கிடச்சிது. மிக்சியில் அரைச்சா கூட இப்படி கிடைக்காது. அப்புறம் அம்மியையும் கழுவி அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம வணங்கிட்டு இருக்கிற தக்காளி மசாலா கூட அரைச்ச மசாலாவையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். இது கூட நம்ம மசாலா அரைச்ச தண்ணியுமே கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வணங்க விட்டுட்டு வேக வச்சு வச்சுருக்கிற சுண்டலையும் தண்ணியோடு ஊற்றிட்டு ஒரு 2 விசில் வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு 2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டுக்கலாம். வணக்கும் போது 1/2 டீஸ்பூன் அளவு தான் மல்லித்தூள் போட்டோம். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி வியாட்ட வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி 2 விசில் வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு சூடாக சூப்பராக kadalaicurry ரெடி. நான் இன்றைக்கி கொஞ்சம் அம்மியில் அரைச்சங்காட்டி கொஞ்சம் ரொம்ப திக்னஸாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாட்ட தான் வந்திருந்தது. பரவாயில்ல, ஆப்பத்துக்கு தண்ணியாட்டம் இருந்தால் நல்லா ஆப்பம் ஊறி நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே வச்சு சாப்பிட்டோம். டேஸ்ட்டும் அருமையாக வந்திருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.